அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர ஹோம்ஸ் நோம்புல இருக்குது. ஆல்ரெடி நம்ம இங்கே ஒரு வாட்டி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நட்சத்திர ஹோம்ஸ் பார்த்தீங்கன்னா வளசரவாக்கத்தில் அஷ்டலட்சுமி நகர்லேயும் இருக்குது. ஸோ இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சுதீப் அருணோட பர்த்டேவை முன்னிட்டு ஸோ இங்கே மதிய உணவு கொடுக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவர் இந்த மண்ணில் இல்லை, அவரோட நண்பர் கொடுக்க சொல்லியிருந்தாரு. ஸோ நான் வந்து கொடுக்க போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போயிடலாம். ஸோ இந்த நட்சத்திர ஓல்டேஜ் ஹோமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் இருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா பெட் பேஷண்ட் கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 பேர் ஸோ உள்ள இருக்காங்க. பார்க்க ரொம்ப மன சங்கடமாக இருந்தது. ஸோ இந்த நட்சத்திர ஓல்டேஜ் ஹோம் கான்டாக்ட் நம்பர்லாம் நம்ம T-KADAI channel டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள்.
சுதீப் அருண் என்பவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லை. அதனால் அவருடைய சார்பாக அவருடைய நண்பர் வந்து நம்ம நட்சத்திரா முதியோர் இல்லத்துக்கு இன்னைக்கு மதிய உணவு வழங்குறார்.
நாள் வாழ்த்துக்கள். அவர் ஆத்மா சாந்தடைய நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். மதிய உணவு வழங்கியதற்கு எங்கள் நட்சத்திரா ஹோம் மூலியமாக அவருக்கு இது ஆசீர்வதிக்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவளோட ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். முதியோரின் இல்லத்துக்காக அநேக ஆசீர்வாதங்கள்.
நட்சத்திரம்.
அவ குடும்பத்துக்கு, உங்கள் குடும்பத்துக்கு அநேக ஆசீர்வாதங்கள். உங்களை இறைவன் காட் பிளஸ் you, கடவுள் கூட துணை இருப்பார். உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் தனதானிய சந்தான சௌபாகியத்தோட அஷ்டஸ்வரியத்தோட உங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி பிரதர் சிஸ்டர் பிரதர் குடும்ப ஃபேமிலி எல்லாரும் 100 வயசு நல்லா இருக்கணும். சஷ்டிபூர்த்தி சதா விஷயம் பண்ணிட்டு எல்லாரும் செல்வம் செல்வாக்கமாக நோய் நொடி இல்லாமல் 100 வயசு இருக்கணும். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. தனதானிய செல்வமும் மேலே மேலே ஓங்கணும். உங்கள் பிசினஸோ தொழிலோ உங்கள் அப்பா அம்மாவோ தாத்தா பாட்டி என்ன பண்ணுறாலோ எல்லாம் அதை மேலே மேலே நிறைய உயர்ந்து அமோகமாக குடும்பம் ரொம்பவும் க்ஷேமமாக இருக்கணும். எல்லாத்துக்கும் நான் முதியோர் இல்லத்தின் சார்பாக நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவர் ஆத்மா சாந்தி அடைக்க நாங்கள் நட்சத்திர இல்லத்தில்
சார்பாக பிரார்த்திக்கிறோம்.
மூலம் நாங்கள் பிரார்த்திக்கிறோம், ஆத்மா சாந்தி அடைய.
சுபாக இங்கே வந்து மதிய உணவு கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் இந்த மண்ணில் இல்லை இருந்தாலும் அவர் நண்பர் வருஷம் வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். ஈவினிங் இன்னொரு இடத்துல கொடுக்குறோம். ஸோ ரொம்ப நன்றி சார், எல்லாம் மதியானம் வந்து organise பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir, thank you sir, thank you sir, thank you sir.
ஸோ இங்கே வந்து நீங்கள் இப்போ கேட்டு எவ்வளோ பேர் சார் நம்ம ஹோம்ல இருக்காங்க இங்கே?
இங்கே 40 பேர் இருக்காங்க.
அம்மா நீங்கள் உட்காருங்கம்மா, உட்காருங்க. 40 பேர் இருக்காங்களா சார்?
இங்கே 40 பேர் இருக்காங்க சார்.
இல்லை பார்த்தா நம்ம டிசபிலிட்டியும் இருக்காங்க, பாதி பேர் நடக்கிறாங்க, ஆக்டிவிட்டியும் பண்ணுறாங்க.
ஆமாம் சார், பெட்டுன்னு சில பேர் இருக்காங்க, ஆக்டிவாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ரெண்டு தரப்புனரும் இருக்கிறாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க சார், கீழே போய் பேசுவோம் sir.
ரொம்ப thank you sir, thank you sir, thank you sir, thank you sir.
Sir ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். ஸோ மதியம் வந்து உங்களோட உள்ள ஒர்க்கிங் டைமில் வந்து இங்கே வந்து நம்மளுக்காக இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார். நம்ம ஆல்ரெடி ஒரு வாட்டி வந்திருக்கேன், வளசரவாக்கம் பிரான்ச்சில் பண்ணியிருக்கேன் சார். நம்ம நட்சத்திர ஹோம்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நம்ம நட்சத்திர முதியோர் இல்லம் இங்கே ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் போரூர், அதை தாண்டி ஐயப்பன் தாங்கல்ன்ற ஒரு இடத்துல நூம்பல்ன்ற ஒரு பிளேஸில் கடந்த 7 வருஷமாக செயல்பட்டுட்டு இருக்கு. நம்மளுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேருக்கு மேலே தாத்தா பாட்டிங்க இருக்கிறாங்க. அதில் பெட்டுன்னு இருக்கிறாங்க, ஆக்டிவ் பர்சனும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறாங்க. இன்னொரு பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம் அஷ்டலட்சுமி நகர் 21வது தெருவில் இன்னொரு பிரான்ச் நம்மளுடைய பிரான்ச்சு எங்கிட்ட வருது. அதில் ஒரு 20-25 பேர்கிட்ட நம்ம கிட்ட இருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக சேர்த்து ரெண்டு பிரான்ச்சும் ஒரு 75-80 பேர்கிட்ட நம்மக்கிட்ட இருக்காங்க.
ஆமாம் சார், இப்போ இங்கே வந்து இப்போ நம்ம நோம்புல பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேர் கிட்ட இருக்காங்க. அதில் முக்கால்வாசி பேர் பெட் பேஷண்ட்டாகவே இருக்காங்க. இதை பார்த்துக்கிறதுல பெரிய டாஸ்க்காக சார். எப்படி சார் அது? இப்போ நர்ஸ் இருக்காங்க, பார்த்தேன் 2 நர்ஸ் இருந்தாங்க, டைப்பர்லாம் போட்டுருந்தாங்க.
ஆ சார், ஆ sir, ஆ sir, ஆ சார்.
ஸோ அவங்க உணவு பழக்க வழக்கம்லாம் எப்படி சார் இங்கே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 43னா அதில் ஒரு 18-20 பேர்கிட்ட வந்து பெட் ரிட்டனாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு முடியாத அவங்களுக்கு வந்து வந்து என்னென்ன நீடு வேணுமோ அது எல்லாமே நாங்கள் 2-3 ஹவர்ஸ் வச்சுருக்கோம். அவங்க அவங்களுக்கு டைப்பர் போடுறது, நீட் பண்ணுறது, மருந்து மாத்திரை கொடுக்குறது, சாப்பாடு கொடுக்குறது, ஸோ இந்த மாதிரி இல்லாதெல்லாம் நர்ஸ் அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து ஒரு 8 ஸ்டாஃப் வச்சுருக்கோம். ஹவுஸ் கீப்பிங் தனியாக, குக்கிங் தனியாக, நர்சிங்கு, செக்யூரிட்டி, ஹெல்ப்பரு, மற்ற எல்லா ஸ்டாஃபும் இருக்காங்க நம்மக்கிட்ட. ஸோ இவங்கெல்லாம் யாருக்கு என்னென்ன நீடு வேணும். இப்போ ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா இருக்கிறவங்க நல்லா திடகாத்திரமாக சாப்பிடுவாங்க. இப்போ முடியாத சுகர் பேஷண்ட் இருப்பாங்க, அவங்களுக்கு ரைஸு டிஃபன் அந்த மாதிரியே கொடுத்துட்டு இருக்க முடியாது.
இப்போ ஸ்பான்சர் வந்தேன்னா அவங்க ஒரு 1 ஹவர் மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்குது சார். வெளி உணவு பிரியாணிலாம் அவங்க கொடுக்க ரொம்ப வயசானவங்களாம் சாப்பிட முடியல சார்.
ரொம்ப அதை சாப்பிட்றவங்க சில பேர் இருக்காங்க சார். பிரியாணினாவே ஆசைப்பட்டு சாப்பிட்ற மேலெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பிரியாணின்றது அவ்வளோ ஒரு பிரியமான ஒரு உணவாக இருக்குது. எல்லாரும் சாப்பிட முடியாது. ஏன்னா ஒரு முடியாமல் இருக்கிற பாட்டிங்களுக்கெல்லாம் நாங்கள் தனியாக நாங்கள் ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவோம் சார்.
ஆமாம், ஜீரணம்
ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐயப்பந்தாங்கல் சரௌண்டிங்கில் நியர்பையில் யார் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து நம்ம ஹோமுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து வெளிநபர்கள் நீங்கள்லாம் வந்து உள்ளே வந்து நம்ம எல்லா தாத்தா பாட்டிங்களுக்கும் நீங்கள் ஃபுட்டு கொடுக்கும்போது அவங்களோட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா அன்பு ஆறுதலாக பேசும்போது உங்களுக்கு சின்ன சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு அவ்வளோ ஒரு அலாதி பிரியமாக இருக்கும். நீங்கள் வரும்போது ஒரு குழந்தை குட்டிகளோட வருவீங்க, உங்களுக்கு ஒரு கூட்டமாக வரும்போது அதை அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு வீட்டில் இருக்கிற மாதிரி உங்கள் குடும்ப உறுப்பினர் மாதிரி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு போது உங்களுக்கு ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு அது ஒரு பல நாள் 10 நாளுக்கு மேலே அந்த ஃபீட்பேக் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அவங்க ஒரு குடும்பத்தில் இருந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அவ்வளோ ஒரு ஃபீல் சந்தோஷம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பிறந்த நாள், கல்யாண நாள், ஏதாவது ஒரு எந்த ஒரு விசேஷ நாளாக இருக்கட்டும் உங்கள் குடும்பத்தில் வந்து நம்ம ஹோமுக்கு நம்ம ஹோம்ன்றதுல ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்துக்கு நீங்கள் வந்து போயிட்டு அவங்களுக்கு அவங்களோட உட்காந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து பரிமாறி அவங்களோட அன்பாக பேசும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும் அவங்களுக்கு. உங்களுக்கும் அவ்வளோ பெரிய உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுடைய எல்லாருக்கும் அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். தயவுசெய்து ஏதாவது ஹோமில் போயிட்டு செலிப்ரேட் பண்ணுங்க. நம்மளோட நட்சத்திர முதியோர் இல்லத்துக்கு கடந்த சில வருடங்களாகவே அந்த T-KADAI channel வந்து நம்மளுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிரான்ச் ஆகட்டும், நாங்கள் ஓப்பன் பண்ண இந்த பிரான்ச் ஆகட்டும், இது திரும்ப திரும்ப ரொட்டீனாக திருப்பி இவங்க வந்து நிறைய உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை வெளியே கொண்டு போகிறாங்க. நாங்கள் எவ்வளோ பண்ணணும்னு நம்ம நினைக்கும் போது அதை இன்னும் அவங்க மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுல T-KADAI channel எங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம T-KADAI சேனலுக்கு சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Thank you sir, thank you very much sir.
ரொம்ப நன்றி சார்.
உங்களுடைய சேவை தொடரட்டும். இதை மாதிரி முதியோர் இல்லத்துக்கு நிறைய இடத்துக்கு போங்க. நிறைய பார்த்துருக்கோங்க யூடியூப்ல. சில்ட்ரன்ஸ் ஹோம் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் நீங்கள் போய் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் வெளியே கொண்டு வாங்க. நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச உதவிகள் இப்போ உதவி வந்து செய்யறதுக்கு தயாராகிறாங்க. அது சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறோமா அப்படின்றது தான் நிறைய பேருக்கு ஒரு ஒரு சந்தேகமா இருக்கு.
கண்டிப்பாக சார்,
ஸோ அதை வந்து உங்க மூலியமா கொண்டு போயிட்டு நீங்க பார்த்துட்டு போய் சேர்றாங்க அப்படின்னும் போது உங்களுக்கும் பெரிய சந்தோஷம், எங்களுக்கும் பெரிய சந்தோஷம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.
Thank you.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.